அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது கேட்கக்கூடிய எல்லோருக்கும் பலன் தரக்கூடிய ஒரு பதிவாக இது காணப்படுகிறது. காரணம், இதுவரைக்கும் என்னுடைய துஆ கபூலாகவில்லை என்று கூறுபவர்கள் கூட சந்தோஷமாக இந்த அமலை செய்யுங்கள். அடுத்த நொடி உங்கள் கண்களில் காணப்படக்கூடிய கண்ணீரை நீங்களே துடைத்துக் கொள்வீர்கள். அந்த அளவுக்கு ஒரு பேரானந்தத்தை ஓதிய இடத்திலிருந்து எழும்புவதற்கு முன் அல்லாஹ் கொடுத்து விடுவான். ஏனென்றால் இந்த ஒரு Thikr மிகவும் அற்புதமானது. இன்றைய காலத்தில் தேவைகள் இல்லாத மனிதர்களே இல்லை என்று தான் கூற வேண்டும். ஒரு தேவைக்காக நாம் நிறைய முயற்சிகளை செய்கிறோம், நிறைய அமல்களை செய்து அல்லாஹ்விடம் கேட்டு அதை பெற்றுக்கொள்வதற்கு முன்னாடியே இன்னும் ஒரு தேவையும் நமக்கு வந்துவிடுகிறது. அவ்வாறான தேவைகளை நிறைவேற்ற இந்த ஒரு திக்கரை முன்னிறுத்தி கேளுங்கள். மஃரிபில் கேட்டால் இஷாவுக்கு முன்னமே அல்லாஹ் பதிலை தருவான் இன்ஷா அல்லாஹ். அது சிறிய தேவையாகவோ அல்லது மிக பெரும் தேவையாகவோ இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓதி பாருங்கள். இனி இந்த திக்ரை நீங்கள் துஆ கபூல் மந்திரம் என்று நீங்கள் கூறுவீர்கள். அப்படியான ஒரு மகத்தான ஒரு Thikr. இந்த திக்ரை நீங்கள் ஓதினால் யாரையும் இந்த Thikr கைவிடாது. இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையுடன் நீங்கள் எல்லோருமே இதை செய்து பாருங்கள். அந்த Thikr என்னவென்றால், இது ஒரு இலகுவான Thikr தான். யா ரப்பி மூசா யா ரப்பி கலீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ரப்பி மூசா யா ரப்பி கலீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ரப்பி மூசா யா ரப்பி கலீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ரப்பி மூசா யா ரப்பி கலீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதன் பொருள், மூசாவுடைய ரப்பே, அனைத்தையும் அறிந்த ரப்பே, அளவற்ற அருளாளனே, நிகரில்லா கிருபையுடையவனே, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு. இது மிகவும் சிறிய இலகுவான ஒரு Thikr. ஆனால் இது பலருக்கும் தெரியாத ஒரு திக்ராக காணப்படுகின்றது.
இது நிறைய பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு Thikr. இந்த திக்ரை நீங்கள் நூற்றி பதினோரு முறை ஓத வேண்டும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் யா ரப்பி மூசா யா ரப்பி கலீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எனும் திக்ரை நூற்றி பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். மஹ்ரிபிலிருந்து இஷா வரை ஓதுங்கள். இன்னும் நீங்கள் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தஹஜ்ஜத் தொழுகைக்கு பின் இதை ஓதினால் இன்னும் சிறப்பானதாக இருக்கும். அத்தோடு நம்பிக்கையோடு ஓதுங்கள். இது நிறைய பேர் அறியாத ஒரு திக்ராக காணப்படுகின்றது. ஆகவே இந்த பதிவை பலருக்கும் பகிர்ந்து அவர்களும் பலன் பெற வழிகாட்டுங்கள் இன்ஷா அல்லாஹ். அவர்களுடைய நல்வாழ்க்கைக்கு நீங்களும் பங்குதாரர்களாக மாறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.